திருச்செந்தூர் முருகன் கோவில் யானை தெய்வானை மிதித்ததில் பாகன் உட்பட இருவர் உயிரிழந்திருப்பது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக கருதப்படும் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் யானையான தெய்வானை மிதித்ததில் அதன் பாகன் மற்றும் அவரது உதவி அவரது உறவினர் ஒருவரும் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்று மாலை ஒரு மூன்று மணி அளவில் அந்த தெய்வானை யானையை பராமரிக்கக்கூடிய பாகன் உதயகுமார் மற்றும் அவரது உறவிய உறவினரான சிசுபாலன் ஆகியோர் அந்த யானைக்கு பழங்களை கொடுத்து கொண்டிருந்த போதுதான் ஆத்திரத்தில் அவர்கள் இருவரையும் மிதித்திருக்கிறது தெய்வானை யானை. இத அவர்கள் இருவரையும் மிதித்துவிட்டு பிடறிக் கொண்டிருந்த நேரம்தான் மற்ற உதவி பாகன்களும் அங்கு வந்து அந்த யானையை அப்புறப்படுத்தி சாந்தப்படுத்தி அதன் பின்பாக அந்த இருவரின் உடல்களும் வந்து அந்த யானை கட்டக்கூடிய கூட்டிலிருந்து வெளியே எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த யானை வந்து விழா காலங்களில் வீதி உலா வர வரக்கூடிய காலம் மட்டுமல்லாமல் கோவிலில் அந்த விலாச மண்டபம் என்று சொல்லக்கூடிய அந்த விலாச மண்டபத்துக்கு அருகே இரும்பு தடுப்புகள் அமைக்கப்பட்டுதான் அங்கு கட்டப்பட்டிருக்கும். உடனடியாக இந்த சம்பவம் நடைபெற்ற உடனே அந்த இரும்பு கதவுகள் பூட்டப்பட்டிருக்கிறது. பூட்டப்பட்ட பின்புதான் அந்த யானையை சாந்தப்படுத்தும் முயற்சியில் மற்ற பாகன்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அந்த யானையை சமா ஒரு சாந்தப்படுத்திய பின்பே அந்த இருவரும் உடலானது வெளியே எடுக்கப்பட்டது. இந்த இருவருமே வந்து சம்பவ இடத்திலேயே பலியாகி இருப்பது மேலும் ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக இந்த திருச்செந்தூர் கோயில் யானையான தெய்வானை என்பது மிகவும் ஒரு அன்பாக பழகக்கூடிய யானை. அங்கு வரக்கூடிய பக்தர்கள் மிகவும் ஒரு நேசிக்கக்கூடிய யானையாகத்தான் இருந்திருக்கிறது. இதுவரை இந்த மாதிரியான எந்த ஒரு அசம்பாவிதமும் அந்த யானையால் ஏற்பட்டது கிடையாது. குறிப்பாக குழந்தைகள், பெண் பெண்கள் போன்றோர் வந்து அந்த யானையின் அருகிலேயே சென்று ஒரு விளையாட்டுத்தனமாக விளையாடக்கூடிய அந்த ஒரு யானை தான் தற்போது இந்த ஒரு ஒரு கொடூரமான காரியத்தை செய்திருப்பது என்பது பக்தர்களால் நம்ப முடியாத விஷயமாக இருக்கிறது. குறிப்பாக யானைகள் என்பது மதம் பிடித்த போதுதான் இந்த மாதிரியான ஒரு மூர்க்கத்தனமாக நடந்து கொண்டு நடந்து கொள்ளும். குறிப்பாக அதனை பராமரிக்கக்கூடிய பாகனையை கொள்ளும் அளவுக்கு அந்த மூர்க்கத்தனம் என்பது அவர் அந்த யானைகள் மதம் பிடிக்க மதம் பிடிக்கக்கூடிய அந்த வேளையில் தான் இருக்கும். ஆனால் அப்படியான எந்த ஒரு நிகழ்வும் என்பது தெய்வான யானைக்கு தற்போதைய நிலையில் இல்லாத சூழ்நிலையில்தான் இந்த இருவரையும் அந்த தெய்வான யானை கொன்றிருப்பது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர்கள் இரு இருவரின் உடலும் அங்கு வர வரவழைக்கப்பட்ட அவசர ஊர்தி மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. அதன் பின்பாக எப்பொழுதும் போலமே அந்த தெய்வானை யானை என்பது சாந்தமாக தற்போது உணவெடுத்துக் கொண்டிருக்கிறது. இந்த கோயிலுக்கு கோயில் வளாகத்துக்குள்ளேயே இருந்த கட்டப்பட்டிருந்த இந்த யானை இரண்டு இருவரை மிதித்துக் கொண்டிருப்பது அந்த கோயிலுக்கு வந்து வந்திருந்திருக்கக்கூடிய அந்த பக்தர்களை மிகப்பெரிய ஒரு பரபரப்புக்கும் அச்சத்துக்கும் உள்ளாக்கி இருக்கிறது என்பது மட்டும் நிதர்சனம்.